Hi friends, welcome. இது Lena tyre tools YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பாருங்கள், டிராக்டர் டயர் பிரஸ்ஸிங் மிஷின் ரெடியாக இருக்குது. இப்போ இவ்வளோ நாள் வந்து நம்ம கார் டயர் பிரஸ்ஸிங் மிஷின் தான் கொடுத்துட்டு இருந்தோம். அதில் வந்து டிராக்டர் டயரை கழட்டி கொண்டு போய் வச்சு அமுத்துற மாதிரி இருந்தது. இப்போ இது வந்து நீங்கள் டிராக்டர்லேயே டயர் இருக்கும் பொழுது அப்படியே நேராக பக்கத்தில் கொண்டுட்டு போய் அமுத்திக்கலாம். டிராக்டரை மட்டும் கொஞ்சம் ஜாக்கி வச்சு மேலே தூக்கிக்கிட்டு இதை கீழே இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி அட்ஜஸ்ட் தான் மூவ் ஆகும். பக்கத்தில் கொண்டு போய் வச்சு நீங்கள் அமுத்திக்கலாம். அமுத்திட்டு டிராக்டர் டயர்லேருந்து டியூப்பை வண்டியிலேருந்து டிஸ்கை கழட்டாமல் வேலை பார்க்கலாம், பஞ்சர் பார்க்கலாம். அதுக்காண்டி தான் இந்த அமைப்பு. இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக கேட்டதுனால செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஹைட்ராலிக்லாம் நல்லா ஹெவியாக போட்டிருக்குது. நம்ம வந்து அமுக்கி பார்த்து ட்ரையல் பார்த்தாச்சு. இதில் வந்து 12க்கு 4 28, 16 9 28, 13 6 28, 3 டிராக்டர் சைஸ் கல் டயரையே வந்து இதில் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கார் டயரை உங்களுக்கு நீங்கள் அமுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல சின்னதாக ஒரு கட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 700 15 சாதாரண நைலான் டயர் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் டயர் வந்து ரொம்ப தரையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த எட்ஜு வந்து மேட்ச் ஆகாது. வந்து ஜாக்கியை கொடுத்து மேலே டயர் தூக்குனீங்கன்னா இவ்வளோ ஹைட்டு வரணும் கொஞ்சமாவது. அதாவது இந்த விரக்கடை அளவு இந்த இது ஒரு 4-5 இன்ச்சு வந்து உயரம் வந்தது அப்படின்னாக்கா டயர் நல்லா உள்ளே போய் பீடு கரெக்டாக மேட்ச் ஆகும். நீங்கள் வந்து இதை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். சாதாரண நைலான் டயரும் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து லாரி டயரையுமே ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இதை வாங்கிட்டு போகிறாங்க. ரேடியல் டயரும் ப்ரெஸ் பண்ணலாம். ஆனால் எல்லா டயர்களையுமே இந்த மிஷின் ப்ரெஸ் பண்ணிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் ஹைட்ரா சிலிண்டரோட சைஸ் வந்து கொஞ்சம் சின்னது. இதை விட பெரிய சைஸ் வாங்கினீங்கன்னா தான் எல்லா லாரி டயருமே நீங்கள் அமுக்க முடியும். அது வந்து விலையும் வந்து ரேட்டு இதை விட ரேட்டு கூட. ஆனால் சாதாரணமாக டிராக்டர் டயருக்குன்னு வாங்கிட்டு ஒரு சில டயர்கள் அமுக்க வரக்கூடிய டயர்கள் அமுக்கிக்கலாம். நீங்கள் இதில் அமுத்திக்கிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து டிராக்டர் டயருக்கு ஸ்பெஷல். டிஸ்கில் இருந்து டிஸ்கை வந்து வண்டியிலேருந்து கழட்டாமல் பஞ்சர் பார்க்குறதுக்கான வசதி. இது மாதிரி உங்களுக்கு மிஷின் எதுவும் தேவைப்படுது அப்படின்னா நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். திருச்சியில் ஜென்னி பிளாசாவுக்கு பின்புறம். ஆஃபீஸ் டைம் வந்து 12 மணிலேருந்து 5 மணி வரை இருக்கும். பஞ்சர் கிடைக்க வேண்டிய எல்லா பொருள்களும் கிடைக்குது. அதே மாதிரி பஞ்சர் கடைக்காரங்க எல்லாருமே எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். எல்லா ஊர்லேயுமே எலக்ட்ரிக் பைக் நிறைய வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கே வாங்குறதுன்னு அவங்களுக்கு தெரியறதில்ல. பேட்ரி நாங்கள் தயாரிக்கிறோம், லித்தியம் பேட்ரி. லித்தியம் பேட்ரி வந்து சர்வீஸ் பண்ணியும் கொடுக்குறோம். லித்தியம் பெர்ரோ பேட்ரியும் தயாரிக்கிறோம். எலக்ட்ரிக் பைக் எல்லாத்துக்குமே தேவையான ஸ்பேர் பார்ட்ஸு எங்கள்கிட்ட இருக்குது. இது வந்து நீங்கள் கொஞ்சம் தெரியப்படுத்துனீங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க எங்கே வாங்குறதுன்னு அவங்க தெரியாமல் இருக்கிறாங்க. மற்றபடி பஞ்சர் ஜாமான் எதுவும் வேணுனாக்க கூகுள்.